இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி குழா புட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த குழா புட்டு உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி கேழ்வரகு மாவு, நான் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய புட்டு செய்ய போகிறேன். அதனால் மாவு நிறைய எடுத்துருக்கேன் நான். இப்போ கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம அதை பிசைஞ்சிக்கலாம். நான் தண்ணி அப்படியே ஊற்றுனாக்கா நிறைய எடுத்தனால தண்ணியை ஊற்றிக்கிட்டேன் நான். நீ எல்லாம் கொஞ்சமாக இருக்க கொஞ்சமாக தெளித்து தெளித்து இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விடணும். அந்த கையால் பிசைஞ்சு விடும்போது தான் வந்து எல்லா பக்கமும் தண்ணி பரவும். அந்த மாவு வந்து நமக்குலாம் ஸ்மூத்தாக கிடைக்கும். நம்ம அந்த மாவு நான் உங்களுக்கு பதம் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா எல்லா பக்கமும் நல்லா கையால் இப்படி அழுத்தி அழுத்தி அதை நம்ம அப்படியே பிசைஞ்சு விடணும். அப்போ தான் நல்லா மாவோட ஸ்ட்ரக்சர் சூப்பராக வரும், புட்டு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறோமோ அப்படி தான். இப்போ நான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டேன். கையால் பிடிச்சா புடிக்கொழுக்கட்டை மாதிரி வரணும், உதிர்த்துட்டோன்னா உதிர்ந்துடணும். இதுதான் கரெக்டான பதம். சில அதில் கட்டி கட்டியாக பால் மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பெரிய கண்ணு உள்ள மா ஜல்லடை எடுத்துக்கோங்க, மாவு சலிக்கிற சல்லடை. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இப்படி சலிச்சிங்கன்னா அடியில் ரொம்ப ஸ்மூத்தாகிடும். இந்த மேலே உள்ள கட்டிகள்லாம் இப்படியே தங்கிடும். இந்த கட்டிகளை ஒன்று கையால் இப்படி தேய்ச்சி விடுங்க. இப்படி கையால் தேய்ச்சி விட்டாலே அந்த கட்டிகள்லாம் உடஞ்சிரும். எல்லா மாவையும் இதேமாதிரி சலிச்சிக்கலாம். அப்படி கையால் தேய்ச்சி விட கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா இன்னும் ஈஸியான மெத்தடு, ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நம்ம தேய்ச்சி விட்டுடலாம். பாருங்கள், எல்லா மாவுமே ரொம்ப சாஃப்டாக அப்படி ஸ்மூத்தாக இறங்கிடும். இதில் இப்போ நான் குழா புட்டு மேக்கரில் இந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை அதை சேர்த்துடலாம். அடியில் சேர்த்து நம்ம சமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கையாலேயோ கூட நம்ம எடுத்து போடலாம். கொஞ்சமாக மாவு ஒரு ரெண்டு ஒரு லேயர் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவலை ஒரு லேயர் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டால் போதும். மாவு கொஞ்சம் நம்ம நிறைய போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுட்டு மறுபடியும் மாவு போடணும். மாவு போட்டு மறுபடியும் அது மேலே தேங்காய் துருவல் போடணும். திரும்பவும் மாவு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதை இந்த மாதிரி ரெண்டு தடவை போட்டால் நல்லாயிருக்கும். தேங்காய் போடும்போது நம்ம விருப்பம் தான் நம்ம தேங்காய் சேர்க்குறது. நீங்கள் நிறைய தேங்காய் வேணால் நிறைய தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு லேயர் போட்டு திரும்பி மாவு போட்டு ஃபுல்லாக மாவு வந்து அந்த ஃபுல்லாக வரளவு போட்டுக்கோங்க. நம்ம மூடும் போதே மாவு கொஞ்சம் குறையும், வெந்த பிறகு குறையும். இந்த அளவு போட்டுட்டு கொஞ்சம் நான் மேலே கொஞ்சம் தேங்காய் வச்சுட்டு இப்போ நான் இதோட மூடியை போட்டு மூடிடுறேன். நான் ஏற்கனவே இதோட அடி பார்ட்டில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதே மாதிரி ஒரு ஹோல் ஒன்று இருக்கும், அதில் அந்த ஆவி போகிறதுக்காக. இப்போ கரெக்டாக இந்த மாதிரி மூடிட்டு நான் தண்ணி இதில் ஆல்ரெடி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த குழா போட்டு மேய்க்கிறதுக்கு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். அதனால் உங்களுக்கு வாசம் வரும், அந்த ஆவி போகும், அந்த வாசம் வரும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கிட்ட ஆகும், அவ்வளோதான். இப்போ இதனால் வெந்துடும். வெந்த வாசம் வந்தப்போ தெரியும். எடுத்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு எடுத்து கையால் நசுக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மாவு பால் மாதிரி உருண்டு வரும். அதுதான் கரெக்டான பதம். நல்லா வாசம் வந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெந்த பிறகு கொஞ்சம் உள்ளே அமுங்கி இருக்குது. நீங்கள் அதிலே ஒரு கம்பி கொடுப்பாங்க, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா இன்றைக்கி நான் முறுக்கு கம்பி இருந்தால் அதை எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு குழி பணியாரது இருக்கு இல்லையா, அந்த குச்சி எடுத்து அடியிலேருந்து லைட்டாக தள்ளுனீங்க அப்படின்னாக்கா அழகாக நம்மளுடைய குழா புட்டு ஆவி பறக்க பறக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சுது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த பிளேடு அடியில் இருக்கும், அதில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதை ஒரு ஸ்பூனோ இல்லை வந்து ஒரு கத்தியை வச்சு கட் பண்ணியோ எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அப்போ எடுக்க முடியல. லைட்டாக ஒரு கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நாட்டு சக்கரை சூப்பராக இருக்குங்க. நாட்டு சக்கரை சீனி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு அது கூட பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்க கேரளாக்காரங்க வந்து இதில் வந்து வாழைப்பழம் சேர்த்து சாப்பிடுவாங்க. பாசிப்பருப்பு வேக வச்சு சாப்பிடுவோம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வாழைப்பழம் சேர்க்கல. இந்த புட்டை இப்போ தேங்காவும் அந்த புட்டு மாவும் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இந்த புட்டு. நம்ம கடைகளில் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ விலை விற்கிது. நம்ம ஈஸியாக இதை வீட்டில் செஞ்சிடலாம். குழா புட்டு மேக்கர் இருந்துச்சுனாக்கா. அது இல்லை அப்படின்னா நம்ம கொட்டாஞ்சியில் கூட செய்யலாம். அந்த மாதிரி வீட்டில் ஒரு டம்ளரில் கூட வச்சு அவிக்கலாம். இது புட்டு மேப்பர் மேக்கர் இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கனாக்கா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.